உயிர்த்தமிழுக்கு படம் அமீருக்காக பார்க்க வந்தேன் அமீருக்காக இந்த படம் பார்க்கலாம் ரொம்ப என்டர்டெய்னிங்காக பண்ணியிருக்காரு படமே வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் சட்டாயருன்ற ஸ்பேஸில் பண்ணியிருக்காங்க நிறைய ஹார்ட் ஒர்க்குக்கு அப்புறம் பண்ணியிருக்க படம் எனக்கு நிறைய விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க வந்து அதாவது அந்த இன்றைய அரசியல் சூழலை அவங்க நையாண்டி பண்ணியிருக்க நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு கனெக்ட் பண்ணிக்க முடியுது அமீர் வந்து ஒரு என்ன சொல்லுது சீரியஸாக பார்த்து பார்த்து தெரிஞ்ச ஒரு அமீர் வந்து ஒரு ஃபன்னாக ஒரு ரோல் பண்ணியிருக்கார் ஒரு நடிகராக வந்து அவருக்கு ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்பெஷலான படமாக இது இப்போ நேற்று பேரரசு சொல்ல சொல்லியிருக்காருன்னா கடந்த காலம் முப்பத்தாறு ஐம்பது எழுபது போன்ற காலங்களில் வந்து நீங்கள் ஒரு தாழ்த்தப்பட்டவர்கள் கூட இப்போ அந்த நிலைமை இல்லை ஆனால் தொடர்ந்து இன்னும் அது போன்ற ஒரு படங்கள் எடுக்கப்பட்டு ஒவ்வொரு நிலையும் மனநிலையை வந்து ஒரு பாதிக்கப்படக்கூடிய சொல்லியாக இருப்பதாக சொன்னாங்க உண்மையிலேயே அப்படி திரைப்படங்கள் வந்து நம்ம ஏதாவது ஒரு பொழுதுபோக்கை கொடுக்கலாம் அல்லது வேற ஏதாவது ஒரு இதாக கொடுக்கலாம் இன்னும் அந்த படைசியே பண்ணிகிட்டு இருக்காது பாரஞ்சித் படங்களாக இருக்கட்டும் மாரிசல்ராஜ் படங்கள் இது போன்ற படங்களுக்கு பேரரசு ஒரு இது அது எப்படி பார்க்குறீங்க அது குறிப்பாக வெற்றி காலனோட ரவீன் காந்தி டேரக்டர் காந்தி அவர் பேசியிருக்காங்க அவங்களாம்

அல்லது சமூக ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய அவங்க எந்த எங்கே வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு எனக்கு தெரியல அப்போ இருக்கா தமிழகத்தில் இந்தியா முழுக்க இருக்குது தமிழகத்தில் இருக்குது நிறைய சம்பவங்கள் இல்லை இன்னும் அது சாதிய கொடுப்பது இருந்து தானே இருக்கு ஏற்ற தாழ்வுகள் இருந்து தானே இருக்குது இல்லாமல் இல்லை இல்லை விடுதலை டூ ஷூட்டிங் தான் போயிட்டுருக்கு அதுக்கு அதுக்காக தான் இங்கே வந்துருக்கோம் இன்னொரு இன்னொரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் ஆஃப் ஷூட் இருக்குது முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் அமித்ஷா இல்லை அதாவது ஒரு ஒரே ஒரு அலிகேஷன் ஒரு கிளைம் அதில் வந்து அவரை என்கொயர் பண்ணாங்க அந்த என்கொயரி முடிஞ்சிருச்சு படம் ரிலீஸ் ஆயிருக்கு அவர் வந்து அதுலருந்து வெளியே வந்திருக்காரு இந்த படத்தில் கூட சில வசதிகள் தண்டவாளத்தில் தலை வைத்தவர் கூட ஆகலாம் அப்படின்னால ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி இது சொன்ன மாதிரி இல்லையா இல்லை எல்லா கட்சிகளையும் எல்லா சூழலையுமே பேசியிருக்காங்க இதில் இதுலேருந்து நீங்கள் ஒரு தனிப்பட்ட தனியாக ஒரு வசனத்தை எடுத்து அதை பேசுறது அதான் சொல்கிறேன் தனியாக ஒரு வசனத்தை எடுத்து தனியாக ஒருத்தர் பேசியிருக்காங்கன்னு இல்லை எல்லாரையும் பேசியிருக்காங்க நீங்கள் நீங்கள் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்களோ கொஞ்சம் நேரம் பார்த்தீங்களோ அதனாலதான் ஃபுல்லாக பா இல்லை இல்லை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு எல்லாரையுமே நையாண்டி பண்ணுங்க சரி இது வந்து ஒரு சட்டையர் சம்பாதி இதை வந்து அது ஒரு சட்டையர் இது இது ஒரு சட்டையர் அதனால வந்து அதை நம்ம அப்படி தான் அதை அணுகணும் சட்டையராக பார்க்கணும்

நமக்கு சம்பளம் கொடுத்து வேலை செய்கிறாங்க வேலை வேலை வேலைக்கு நம்ம போகிறோம் சம்பளத்துக்கு போகிறோம் பட் காப்பிரைட்ஸ் வந்து இன்றைக்கி வெவ்வேறு தளங்களில் இவால்வ் ஆகிருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அந்த அந்த கிரியேட்டருக்கான டியூ கிரெடிட்ஸ் அண்ட் டியூ ரைட்ஸ் தேவைன்னு நினைக்கிறேன் விஜயோட தமிழக வெற்றிகழகம் அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்க ஒரு அரசியல் கட்சியா பற்றி என்ன நினைக்கிறீங்க இல்லை அவங்க அரசியலாக வந்து அவங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து தான் ஒர்க் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க அவங்க ஒர்க் பண்ணும்போது தான் நம்ம என்னன்றது அடிப்படையாக செஞ்சுட்டு இருக்காங்கன்னா கட்சி அவங்க ஆக்டிவாக செயல்பட ஆரம்பிக்கும் போது தான் நம்ம சொல்லுவோம் எல்லாருமே வரலாம் எல்லாருமே வரலாம் நான் ஆனால் அதுக்கான கிரவுண்ட் ஒர்க் ஒன்று இருக்கணும் பண்ணிட்டு வரலான்றது என்னுடைய வெச்சி நிறைய சமூக பார்வை இருக்கு இப்போ மாரணும் அந்த லிஸ்ட்ல இருக்கிறாரு இப்போ வரைக்கும் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை இல்ல விடுதலை படங்களில் வந்து இந்த ஊழியர்கள் அழைத்து சென்று சரியாக சம்பளம் வழங்கப்படவில்லை சொல்லி தென்காசியில ஒரு புகார் உண்மையிலேயே

பெரிய பலமாக இருந்தது ஏன்னா ஒரு படத்தை மு அந்த முதலீட்டை நம்ம எடுக்கிறதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது ஆனால் முழுக்க முழுக்க நாம் ஓடிடியில் வர்ற பணத்தையே நம்ப முடியாது தியேட்ரிக்கல் டெமோக்ரஸி ரொம்ப முக்கியம் அதாவது திரையரங்கில் வந்து படத்தை வெளியிடுறது தான் வந்து ஒரு தயாரிப்பாளருக்கான அந்த அந்த பேசிக் மக்கள் வந்து பார்த்தாதான் அந்த பணம் திரும்ப ஒரு நிலையில அது திரும்பவும் இது எல்லா இடங்களிலுமே அப்படிதான் நடந்துட்டு இருக்கு திரையரங்குகள் வந்து வேற வேற வடிவங்களில் மாறும் இப்போ வந்து தனி திரையரங்குகள் இருந்த இடங்களில் வந்து மால்ஸ் வர ஆரம்பிக்கும் மால்ஸில் ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் அது நம்ம திரையரங்கில் வந்து படம் பார்க்குறது மாற போகிறது இல்லை திரையரங்கத்தினுடைய சூழல் மாறும் அதை அங்கே வந்து பார்க்குற தன்மை மாறும் ஆனால் திரையரங்கு வர்ற நிலை மாறாது விடுதலை எத்தனை நாட்கள் ஷூட்டிங் போகும்போது இல்லை இப்போ தான் சொன்னேன் இருபது நாள் இல்லை இங்கே இருக்க போகிறோம் அது அப்புறம் அதெல்லாம் இல்லை அதெல்லாம் அப்புறம்

அந்த அந்த வந்து வந்து அது அது அவர் என்ன சொல்லுது அவர் செய்த அவர் அவருடைய தாக்குதல் தான் அது அவர் மேல அவர் அவரை வந்து எந்த இடத்துல புஷ் பண்ணாங்களோ அவரை திரும்ப தாக்கியிருக்கார் அப்படின்னு அவர் வரும் எஸ் ப்ரூவ்ட் செல் அவர் வந்து ஓகே நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாலும் நான் என்ன செய்கிறேன் பாருங்கன்னு அவர் திரும்ப ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கேன் ஓகே தேங்க்யூ தேங்க் யூ